ஹலோ ஹாய் வணக்கம் வாங்க. லைவுக்கு வந்த சொந்தங்களே உறவுகளே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இரவு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிள்ளை நீலா இரண்டும் வாய்ஸ் நோ வாய்ஸ் இருக்குதே இப்ப. பிள்ளை நீலா இரண்டும் வெள்ளை நிலா அலை போலவே விளையாடுதே சுகமண் மேலே. வணக்கம் வாங்க. லைக்கை போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம் வணக்கம் வணக்கம். வாங்கோ வாங்கோ.
பாருங்க, நான் வரேன்.
வணக்கம். ஆ லைக்கு தாங்க. இது எதனால இப்படி வருதுன்னு பாருங்க.
ஆ, எப்படி செட் இல்லையா?
எதனால வந்தது எனக்கே தெரியல.
இது வேற இதுல வச்சுட்டு இருக்கீங்க. இது இது
வாய்ஸ் வரலையா? வந்துச்சா? இப்போ வந்துச்சா வாய்ஸு?
இல்லையா?
வணக்கம் வாங்க. ஆமாம் வணக்கம் வாங்க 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 வாங்க.
நடுவில் கோடே வந்து போச்சு.
எப்படி விழுந்ததா?
தெரியல இல்லை, மொபைல் மொபைல் இல்லை இல்லை.
அப்போ இதுக்கு டிஸ்பிளே மாற்றணும் நீங்கள்.
ஆமாம், இருபத்தி ரெண்டாயிரம் வாங்கின ஃபோனு.
ம்
இங்கே பாருங்க என்ன அப்படி.
வாய்ஸ் கேட்கலையா? இப்போ கேட்குதா? யாரது லைக்கு போட்டு யாரது லைக்கு போட்டது? எனக்கு லைக் போட்டது யாரு? லைக்கு வந் லைவுக்கு வந்து லைக்கு போட்டவங்க யாரு? லைக்கு போட்டவங்க மணிமாறன். வாய்ஸு கேட்கலையா? கேட்குதா இப்போ? சாப்பிட்டீங்களா ப்ரோ? வணக்கம் ப்ரோ. வணக்கம் ப்ரோ. லைக்கு போடுங்க ப்ரோ, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம். வாய்ஸு இப்போ வந்துச்சா? லைக்கு போடலாமே. வணக்கம் வாங்க வாங்க சொந்தங்களே உறவுகளே அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். வாங்கப்பா, லைக்கு போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம் வாங்கோ. லைவுக்கு வந்த சொந்தங்களே, உறவுகளே வணக்கம். நித்துவே, நித்துவே, நித்து, நித்து, இப்படி வா. ஹலோ வணக்கம். நம்முடைய இந்த லைவை விட்டுட்டு அந்த லைவுக்கு போவோமா? இந்த லைவ் நீ போடவே இல்லை. ஆறு பேர் இருக்கிறீங்க, லைக் போடுங்கப்பா. லைக்கை போடுங்க, கமெண்ட்டை போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் போட்டுட்டு அந்த லைவுக்கு போயிடுவோம். ஒன்றே நமது குலம் என்போம், ஒருவனே தேவன் என்று சொல்வோம். ஹலோ ஹாய் வணக்கம். வெஸ்லி வெஸ்லி சாப்பிட்டேன் அக்கா. ஓகே வணக்கம் வாங்க. லைக்கு போட்டிங்களா? தேங்க்யூம்மா. சாப்பிட்டேன் அக்காவா? சாப்பிட்டியா? ஓகே நல்லா இருக்கீங்களா? இரவு வணக்கம் வாங்கப்பா. லைக்கு போட்டிங்களா? அப்படி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வணக்கம் வாங்க. லைவுக்கு வந்த சொந்தங்களே, உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த இரவு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்க வாங்க, நம்முடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம் வாங்க. ஒன்றே நமது குலம் என்போம், ஒருவனே தேவன் என்போம், ஒரு தாய் வயிற்றில் பிறந்தோம் நாம் அனைவரும் இங்கே சகோதரம். வணக்கம் வாங்கோ. யாரது யாரது யாரது? அப்படியே விடுகதை சொல்லலாமா? ஏன் விடுகதைக்கு விடைய சொன்னா சொத்தெழுதி தாரேன். லைக் போட்டீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? சப்போர்ட் பண்ணிட்டீங்களா? லைக். ஹலோ வணக்கம்ப்பா. வணக்கம் வணக்கம்.
அன்னைக்கு சொன்னேன்ல, அப்படியே இது பண்ணும்போது பட்டுச்சு, தீ பட்டுச்சு. ஏன் ஏன் நடராஜன் ராஜன் ஏன் ஏன்னா ஏன்னு கேட்டீங்களா? என்னன்னு கேட்டீங்களா? அது எதனால் பட்டதுன்னு கேட்குறீங்களா? அப்பளம் வறுத்தேனா அப்படியே இது பட்டுச்சு, என் ஆயில் விழுந்துச்சு லைட். அது புண்ணாக இருந்துச்சா, இப்போ சரியாயிடுச்சு. ஹாய் நடராஜன், ஹாய், வணக்கம். ராஜன் ராஜன் ப்ரோ வணக்கம் ப்ரோ. லைக் போடுங்க ப்ரோ. அப்படியே நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்களேன், சப்போர்ட் பண்ணிடுங்களேன். டேய் ரித்துவே ரித்துவே துப்பர் வெள்ளம் எடுத்துட்டு வா. எப்போதான்? இன்னைக்கு நாலு நாள் ஆச்சு. இன்னைக்கு இப்போ சரியாயிடுச்சு பாருங்க, தோல் போயிடுச்சு பார்த்தீங்களா? இது ஸ்கூலில் சொல்லி தருவாங்களா, ஜனவரி, பிப்ரவரி, March, April, May, June, July. Thank you. Like போட்டிங்களா? Thank you. சாப்பிட்டீங்களா ப்ரோ? நல்லா இருக்கீங்களா? எந்த ஊர் நீங்கள்? வணக்கம் ப்ரோ, சாப்பிட்டீங்களா? எப்போது என்ன அது இடம் விட்டு இடம் விட்டு வருது, கொஸ்டின் வருது. இன்னைக்கு நாலு நாள் ஆகி விட்டதே ப்ரோ. டேய் திரு வெள்ளம் எடுத்து வரா. டேய்
இல்ல இல்ல பாக்கே. ஓ அப்படியா?
தண்ணி எடுக்க போனேப்பா. நீங்கள் என்ன ஊர் சொன்னீங்க ப்ரோ? என்ன ப்ரோ? வணக்கம் ப்ரோ, என்ன ஊர் சொன்னீங்க? ஒன்றே நமது குலம் என்போம்.
வணக்கம். வாங்க லைவுக்கு வந்த சொந்தங்களே, உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த இரவு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம் சொந்தங்களே, உறவுகளே, வாங்க எல்லாரும் லைக்கை போடுங்க, சப்போர்ட்டை பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க நடராஜன் ப்ரோ, நீங்கள் என்ன சொ அதுக்கப்புறம் எந்த கமெண்ட்டும் போடலையே, போடுங்களேன். தூக்கம் வருது. எல்லோருக்கும் தலை மேலே எழுத்தொன்று உண்டு. கண்டுபிடிக்கவும் ஜி. I don't know, அதான் தேடிட்டு இருக்கிறேன். கண்டுபிடிக்கவுமா தேடிட்டே இருக்கிறேன். கண்டுபிடிக்கவுமா தேடிட்டே இருக்கிறேன், காணவில்லை. எல்லோருக்கும் தலைமேல எழுத்தொன்று உண்டு, என்னாலும் தெரியாது எனக்கு. கண்ணீரை கூடங்கொண்டு வடிச்சாலும் கூட யாரார்க்கு எதுவென்று விதி போடும் பாதை போனாலும் வந்தாலும் சரிதான். ஏழையன் வாசலுக்கு வந்தது பூங்குருவி, கோழையன்றே இருந்து என் வந்தது கை நழுவி. இதை யாரோடு சொல்ல, குயில புடிச்சு கூண்டில் அடைச்சு கூவ சொல்லுகிற உலகம். மயில புடிச்சு காலை உடைச்சு ஆட சொல்லுகிற பஜ்ஜியா? பஜ்ஜி, பஜ்ஜி மீன்ஸ் சஜி, அத பஜ்ஜி.
வாங்கோ உறவுகளே, சொந்தங்களே, இந்த லைவை கட் பண்ணிட்டு ஊருக்கு போக போகிறேன். ஆள் வராத லைவும் கமெண்ட் போடாத லைவும் எப்பொழுதுமே நல்லதாக இருந்த சரித்திரமே இல்லை. அதனால் இந்த லைவை விட்டுட்டு ஓட வேண்டியதுதான். ஒரு மைக்கு செட்டு வைத்து இப்படி பாடினால் வியாபாரம். ஓஹோ, லைவே வேணாம், ஓடு. ஒருத்தி.